Hi friends, welcome back to our Rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த vlog வந்து ஃப்ரைடே எதுவுமே எடுத்ததுங்க. எனக்கு இந்த டே எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி தான் அந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்க. வாங்க vlog-அ கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். இப்போல்லாம் வந்து தம்பிக்கு வந்து எக்ஸாம் லீவு அப்படின்றனால வந்து கொஞ்சம் லேட்டாக தாங்க காலையில் வந்து எந்திரிக்கிறது. எந்திரிச்சோடனே வந்து கொஞ்சம் மற்ற வேலைலாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சமையல் ஒர்க்குக்கே ஸ்டார்ட் பண்ணுறது. மார்னிங் முடிஞ்ச அளவுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து டிஃபன் அந்த மாதிரி ஐட்டம் தாங்க ரெடி பண்ணுறது. ஸோ வந்து கொஞ்சம் லேட்டாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். மேகம் வந்து ஒரு மாதிரி கருக்கலாக இருந்துச்சு. ட்ரெஸ்லாம் ட்ரெஸ்லாம் வாஷ் பண்ண வேண்டிய வேலை இருந்துச்சுங்க. கையோட மிஷினில் கொண்டு வந்து லோட் பண்ணி விட்டுட்டேன். அத்தை மாமாவும் தோட்டத்தில் வந்து அந்த தேங்காய் பருப்பெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்கல்லங்க, அதை கொண்டு வந்து இங்கே மாடியில் தான் காய வச்சுருக்காங்க. அதையுமே பாதுகாக்கணும், ஏன்னா மழை வந்து வந்துருச்சு அப்படின்னா வேஸ்ட் ஆயிரும் ஃபுல்லாக. ஸோ வந்து அந்த தேங்காய் எல்லாமே அத்தை வந்து ஃபுல்லாக கொசு வலை போட்டு வந்து மூடி விட்டுருக்காங்க. அது நல்லா வெயில் அடிச்சிச்சு அப்படின்னா ஒரு மூணு நாள் காஞ்சா போதும். வெயில் வந்து சரியாக அடிக்க மாட்டேங்குதுல, அதனால் வந்து ஒரு ஒன் வீக் ஆயிரும் போல் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ரித்வீனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அன்றைக்கி பவுன்சி ஹவுஸில் வந்து கீழே விழுந்தான்லங்க, அது நல்லா கண்ணு வந்து ஒரு சைடு வந்து ஃபுல்லாக கண்ணோட வந்து வீங்குது. அது என்னன்னு சொல்லி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அம்மாவுக்கு லைட்டாக வந்து கண்ணு ஒரு மாதிரி எரிச்சலாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி நாங்களும் அங்கே ஹாஸ்பிட்டல் தானே போகிறோம், நாங்களே வந்து தம்பி கூட்டிகிட்டு போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கூட்டிகிட்டு போகிறாங்க. மணி வந்தோடனே மணி சரி நானே கூட கூப்பிட்டு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாத்தையும் வந்து மணி வந்து கூட்டிகிட்டு போக போகிறாரு. அவன் கண்ணு வலிக்குது என்னை தூக்குமான்னு சொன்னான். சரின்னு சொல்லிட்டு அவனை தூக்கி வச்சிருந்தேன். இந்த பிள்ளை உடனே அவனை இறக்கி விடுன்னு சொல்லி அவனை கால் காலாக அடிச்சா.
ம் ம்
ரெண்டு பேர்த்தையுமே தூக்கிட்டேன். தூக்கிட்டு அடுத்து தோசை ஊற்ற முடியலையேன்னு சொல்லிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். நீ எப்படி அடுப்பு ஆஃப் பண்ணலாம், நான்ல ஆஃப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எட்டி எட்டி உதைக்கிறா, என்னென்ன உடைக்கிறா, பாத்திரத்தை உதைக்கிறா.
ம் கிறிஸ்வாக்கா
ஆ கிறிஸ்வா காரை அவனுக்கு கொடுத்துட்டாங்க. ஏத்தங்க உனக்கு நாளைக்கு புது கார் வாங்கி தரட்டேன். இந்த பையனாண்டு பெருந்தன்மையாவே இது இருக்க மாட்டேங்குதுங்களே. இங்க பாரு, எங்க கண்ணை காட்டு, இங்க அம்மாட்ட கண்ணை காட்டு, எங்க கையாடு, கண் இந்த பேர் இந்த இடமெல்லாம் ரத்தம் கட்டண மாட்டேன்.
கண்ணு என்ன கண்ணு என்ன பிடுங்கி இருக்கு?
என்ன வர வர மகிழினி மேலே ரொம்ப கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்க நீ அப்படின்னு சொல்லி என்னை கேட்டார். ஆமாம், அவ மாற்றி மாற்றி ஏதோ சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்கா. ரித்வின் கூட சரி சண்டை போடுறா, அப்புறம் அவனும் கோவம் வந்து அடிச்சு போடுறான். இவங்க ரெண்டு பேர்த்துக்கு பஞ்சாயத்து தீர்க்கவே என்னால் முடிய மாட்டேங்குதுல. இப்போ நான் யார்கிட்ட போய் சொல்கிறது, அதான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
இப்பதான் எனக்கு கோவம் வரும், சரியா?
ஒவ்வொருத்தருக்கா மாட்டட்டும். இங்கே பாரு, ஃபர்ஸ்ட் அண்ணாக்கு மாட்டி விடட்டும், அது அடுத்துங்க பாரு இப்படியே தான் மணி பண்றாங்க பாரு.
பாப்பா கட்டி போறோம்.
அழுத மயமா நீ பாக்குறக்கா வராங்களாமா. பாவம் அதை இவன் பாரி வாங்கி கொண்டு கொடுத்துட்டு பாடா படுத்துறான்.
வாடா போ.
எட்டி பார்க்கறது பாருல.
என்ன வா.
வெக்கம் வந்துருச்சு, வெக்கம்
வா இங்க வா.
என்னவா
வெக்கம் வந்துருச்சு. வெக்கப்படாம போ. பொட்டு அழிஞ்சிட போகுது, பொட்டு அழிஞ்சிட போகுது. வெக்கப்படாம போ. சரி விடு. அச்சா சரி பாரு. என்ன மாமா?
ம் சும்மா வந்தோம்.
தோடு தோடை கொடுத்து விட்டுட்டா, இந்த தோடை கொடுத்து விட்டா.
சரி தோட வாங்கிட்டு போயிடுறேன். மோனிக்கு Leave விட்டாங்க. அவர் எப்ப கூப்பிடுவாங்கன்னு தெரியாதுன்னாரு. சரி இந்த போயிட்டு இந்த மகிழினிய பார்த்துட்டு வருவோம் நம்ம.
என் கண்ணு முன்னாடி விளையாடுறீங்க,
மகிழினிய. ம் அப்பா கடைக்கு போயிட்டாரு.
என் கண்ணு முன்னாடி விளையாடுறீங்க.
டீச்சர் அக்காங்க வந்து சும்மா வந்து பாப்பா எல்லாத்தையுமே பார்த்துட்டு போகலாம் அப்படின்றதுக்காண்டி வந்து ஒரு லெவன் ஓ கிளாக் மேலே வந்திருந்தாங்க. தம்பி எல்லாருமே வந்து ஹாஸ்பிட்டல் வந்து போயிட்டாங்க. சரி போயிட்டு வர வரைக்கும் இருந்து பார்த்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து மகிழினி கிட்ஸ் எல்லாம் மேலே வந்து நான் ஃபீடிங் மெட்டர்னிட்டி இருக்கலங்க, அதை வந்து பார்த்து எடுத்துக்கிட்டு இருந்தா அப்படியே. ஹர்ஷனுக்கும் அப்படியே வந்து கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து வாங்கிட்டு இருந்தா அப்படியே. அவங்கெல்லாம் வந்தோடனே வந்து பாப்பா வந்து கொஞ்சம் நேரத்துக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிக்கிட்டே இருந்தா. அதுக்கப்புறம் தான் வந்து அவங்கக்கிட்ட வந்து போயிட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்கா அப்படியே. ஹர்ஷன் வந்து ஏதோ பண்ண சொல்கிறதுனால வந்து அதை பண்ணிக்கிட்டு உட்காந்து விளையாண்டுக்கிட்டு இருக்கா.
போட்டோ எடுத்துட்டியா? வச்சிருவாங்களா?
அரசன் இங்க வா, வச்சு பார்க்கலாம். இங்க வா.
ஆ வெறும் கூழ் தான். நீ சிந்திருவ சிந்திருவ சிந்திருவ. அம்மாங்களும் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்து முடிச்சுட்டு வந்து ரிட்டன் வந்து கிளம்பிட்டாங்க. நாங்களும் எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு சரி ரித்வினு மணியெல்லாம் வந்துடட்டும் அப்படின்றதுக்காண்டி டீச்சருக்கு அவங்களும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்களுமே ஹாஸ்பிட்டல்லேருந்து கிளம்புறக்கே வந்து டைம் வந்து டூ ஓ கிளாக் ஆயிடுச்சுங்க. ஆக்சுவலாக இவங்க திண்டுக்கல்லேருந்து ரிட்டன் வந்து வீட்டுக்கு வரையில் வந்து ஒரு சின்னதாக ஒரு ஆக்சிடென்ட் ஆகிருக்குங்க.
என்ன வாங்க போயிருக்காரு? ஆ இங்க உட்காரலாமா? கார் பின்னாடி ஒருத்தன் இடிச்சிட்டான். வேற ஏன் சாமி எப்படி முன்னாடி அவன் கார் தான் அடிச்சு, பின்னாடி நம்ம கார் அடிச்சு.
முன்னாடி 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 வந்து ஒருத்தவன் நடந்து வந்துட்டுக்கானே,
ஆமாங்க, ஒருத்தன் போதையை போட்டு நடந்து வந்துட்டான்.
அவர் மூக்கு உடஞ்சு போச்சு.
ஆமா, மூக்கு அவனா கீழே விழுந்து உடஞ்சிருச்சு, மூக்கு உடஞ்சி போச்சு. போதையை போட்டு தயவு செஞ்சு ரோட்ல வரும்போது பார்த்து வாங்க. ஏன் குறுக்க வந்ததில் சடனாக நம்ம பிரேக் போட்டதில் நமக்கு பின்னாடி ஒரு கார்காரங்க வந்தாங்க, அவங்களும் பிரேக் போட்டதில் நம்ம வண்டி பின்னாடி லைட்டாக அடிச்சிட்டாங்க. நல்ல வேளை ஒன்றும் ஆகலை. ஏன் சாமி, அவங்களுக்கும் ஒன்றும் ஆகலை, நமக்கும் ஒன்றும் ஆகலை, முன்னாடி வந்த ஆளுக்கும் ஒன்றும் ஆகலை. அவன் தடுக்கி அங்கிட்டு போய் விழுந்து அவன் அந்த ஆளுக்கு மூக்கு மட்டும் உடஞ்சி போச்சு.
அங்க பார்த்தா விழுந்துச்சு.
அது ஒன்றும் பண்ணாது சாமி, அது முன்னாடியே ஆனது, அது முன்னாடியே ஆனது. ஒரு டீ வாங்கி நான் கொஞ்சம் ரித்வின் கொஞ்சம் குடிச்சிட்டோம். ஏன் சாமி கொஞ்ச நேரத்தில் பதட்டமாக்கிட்டாங்க. ஏன் தான் இப்படி இருக்காங்களோ சார்? ரோட்டில் பப்ளிக் எவ்வளோ பேர் வர்றாங்க போகிறாங்க, எதையும் யோசிக்காமல் நடந்து வர்றவங்க, நடந்து வர்ற ஆள் இப்படி நடந்து வந்தால் எப்படி? ம்
இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ்லாம் பண்ணிவிட்டு ரோட்டில் நடந்து போகிறவங்கனால தாங்க மேஜரான ஆக்சிடென்ட்ஸ்லாம் வந்து ரோட்டில் நிறைய ஆகிறதுக்கு காரணமே. இவங்க அவங்க மட்டும் அடிபடுறது இல்லைங்க, அவங்கனால எத்தனையோ பேர்த்தோட லைஃப்பும் வந்து அதனால் நிறைய பாதிக்குது அப்படின்றத அவங்களா பார்த்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டால் மட்டும்தாங்க இந்த மாதிரி சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ஸ்லாம் ஆகாமல் தடுக்க முடியும்.
சூடா இருக்குது.
எது அது உனக்கா? ம்
இந்த மணி.
எப்படி இப்படி கொடுக்குற? அப்பா எடுத்துக்கிறேன்.
ஏ பாப்பா மணி திங்காத பாப்பா, மிளகு பொடியே பாப்பா கிண்டாத போட்டு ஐயோ கிண்டாத.
தண்ணியை தட்டி.
ஏன்டா உன் கண்ணுக்கு பாக்கலையா?
என்ன சொன்னாங்க உனக்கு?
எனக்கு ஒன்றும் சொல்ல,
அது வாரி
இது சும்மா வீக்கத்துக்கு.
வாங்கிட்டு வந்துருக்கலாம்.
பாய் சொல்லு மகிழினி.
பாய் சொல்ல அத்தைக்கு.
கூட சாயந்தரம்.
என் போனை கொடு. நீங்க எடுத்துட்டு போனா எங்க அப்பா வந்து எங்க அம்மாவெல்லாம் அடிக்கும்.
ட்ரெஸ் எடுத்துட்டு போறாங்க. ஐயோ,
ராஜாத்திர கொடுக்கணுமா அத?
ஆ அது கொடுத்துரு.
சரி போடு, உள்ள போடு.
அதை வை அதுக்குள்ள வச்சுட்டு.
இந்த அத்தைக்கு பாய்.
ஏ ட்ரெஸ் எடுத்துட்டு போறாங்க.
அவன் என்ன சொன்னான்னு கேட்டியா?
சரி ஓகே பாய்.
ட்ரெஸ் நீங்க எடுத்துட்டு போனீங்கன்னா எங்க அப்பா அடிக்கும்.
ஏய் பாப்பா, ஏய் ட்ரெஸ் எடுத்துட்டு ட்ரெஸ் எடுத்து நாங்க இப்ப போறோம். நீ பின்னாடியே வரியா என்ன சொல்ற?
எதுக்குடா?
ஏய் அத்தை
வந்தாங்க, வந்து கொஞ்சம் நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்பிட்டாங்க. மோனியும் ஹர்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ கிளாஸ் வந்து சேர்த்து விட்ருப்பாங்க போல். மோனி வந்து ஏதோ டைப்ரைட்டிங் கிளாஸ் அந்த மாதிரி கிளாஸ் வந்து லீவுக்கு போகிறாங்க. அதனால் வந்து சரி லீவ் போட வைக்காட்டி என்ன, அதனால் வந்து கிளம்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்புனாங்க. இன்னும் அடுத்து எல்லாமே பொங்கலுக்கு சேம் இது மாதிரி வந்து டூ டு த்ரீ டேஸ் வந்து இங்கே இருப்பாங்க.
இல்ல அந்த பிள்ளைய ரெடி ஆயிடுச்சா? இல்லை
கோலம் இல்லையா?
பாப்பா
ம் போயிட்டாங்க.
சரி டாடா டாடா. ஆ
ஏ அங்க அத்தை டாடா சொல்லு. அங்க மாமா.
ஏய்.
தேங்காய் வந்து அத்தை வந்து காய வச்சு வச்சுருந்தாங்கல்லங்க, இப்போ இதை எடுத்து உள்ளே வைக்க போகிறாங்க. ஏன்னா மழை வர மாதிரி இருக்குது, அப்புறம் தேங்காய்லாம் வேஸ்ட் ஆயிரும் அப்படின்றனால திரும்பி எடுத்து சாக்கில் போட்டு கட்டி எடுத்து வைக்க போகிறாங்க. இந்த ரிமோட்டு கார் வந்ததும் வந்துச்சுங்க. பாவம் அதுக்கு வாய் இருந்தால் கூட அழுதுருங்க. ரித்வின் வந்து ஹாஸ்பிட்டல் போகையில் எடுத்து மேலே வந்து தூக்கி ஒளிச்சு வச்சுட்டு போயிட்டான். பாப்பாவும் அப்படி தான் போட்டு ஆன் பண்ணி ஓட்டிக்கிட்டே இருந்தாங்க. பாப்பாவுக்கு யூஸ் பண்ண தெரில, பட் வந்தால் ஆனாலும் அதை யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி எடுத்து வச்சு விளாண்டுக்கிட்டு இருந்தா. ஈவினிங் திடீர்னு நல்ல மழைங்க. ஃப்ரைடே இது மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் மட்டும் வந்து கோயிலுக்கு கிளம்பிட்டேன். பிள்ளைங்க ரெண்டு பேருமே வந்து வீட்டில் தான் இருக்காங்க. மழை பெஞ்சிட்ருக்கனால யாருமே வந்து ஆறு மணிக்கு மேலே வந்து விளக்கும் போடலை. நான் வந்து தான் வந்து கேட்லாம் ஓப்பன் பண்ணி அங்கே இருக்க டஸ்ட்டெல்லாம் எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணிவிட்டு விளக்கெல்லாம் போட்டேன். அதுக்கப்புறம் தான் எனக்கும் ரொம்ப மைண்டுக்கு ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணேன்.
அது பாடி உனக்கு உள்ள அது பாடி உனக்கு.
வலை போடலையா?
இன்னைக்கு வலை போடல. ஏன்னா ஒரு கருப்பு துணி வச்சிருந்தேன். அந்த கருப்பு துணி வச்சு வச்சேன்னா ஒரு காக்கா கூட வரல.
ஆ
அந்த இது மொத்தம் மூடிட்டோம்னா மூடுனதுனால ரொம்ப மூடிடுது.
ஏய்
நைட் டின்னருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அம்மா வந்து சப்பாத்தி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் தேய்ச்சி தர தர வந்து அம்மா வந்து போட்டிருந்தாங்க. சப்பாத்தி கூட வந்து காலையில் வச்சதை சாம்பார் கொஞ்சம் இருந்துச்சுங்க. அதையும் தேங்காய் சட்னி வச்சுக்கிட்டு நைட் டின்னருக்கு வந்து சாப்பிட்டுக்கிட்டோம்.
அப்ப நான் தூக்குவ உடச்சுல.
ஏய் கையை வெட்டிறான்.
கையை வெட்டு, உனக்கும் உடனே இருக்கணும்.
ஐயோ அங்க எப்படி பயமே இல்லை.
போதும் போதும் போதும்.
காய் வலிக்கும். ஸோ ஒன் டைம் அம்மாவை தூக்குன்னு சொல்லு தம்பி. அப்படியே
ஐயோ ஐயோ, அம்மா தூக்கம் கை உடச்சு போயிட்டு இருக்கு.
நைட்டு வந்து சாப்பிட வச்சுட்டு பிள்ளைங்களை வந்து தூங்க வைக்கிறதுக்காக வந்தவங்க வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. பாம்பு பள்ளி தூக்குப்பா, பாகுபலி தூக்குப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். ரித்வினை தூக்குனனால மகிழினி என்னையும் தூக்குப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.